அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம பூரி செய்யலாம். இதுக்கு பாருங்கள், 2 கப்பில் வந்து நான் கோதுமை மாவு வச்சுருக்கேன். 2 மேசக்கரண்டி நான் வந்து ரவா போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு பிசைஞ்சிடலாம். கோதுமை மாவுலேயே செய்யுங்க, அதான் ரொம்ப நல்லது. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை பிணைஞ்சி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் வச்சா ஊறணும் மாவு, அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா டைட்டாக கொஞ்சம் பிசைஞ்சு வைங்க, அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். தேய்க்கும் போது எண்ணெயும் குடிக்காது. மூடி வச்சிடலாம், ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ கிழங்கு செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், சட்டியில் ஆயில் ஊற்றுறேன். ஏற்கனவே கிழங்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து முழு ஜீரகம் ஒரு ஸ்பூன் போடுறேன். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. இப்போ இஞ்சி பாருங்கள், சின்ன துண்டு நான் வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். இஞ்சியும் ஜீரகமும் ரொம்ப நல்லதுங்க, செரிமானத்துக்கு நல்லது. ஆயில் ஐட்டமாக இருக்கனால நல்லது உடம்புக்கு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பல்லாரி வெங்காயம் பாருங்கள், பெரிய சைஸில் 2 வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். தக்காளி 2ம் பச்சை மிளகாய் 2 வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் இருந்தால் போதும். பாருங்கள், இப்போ உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே குக்கரில் 2 விசில் வச்சு நான் எடுத்து வச்சுருக்கிறேன், வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். நல்லா உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கணுங்க, அப்புறம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போடலாம். இப்போ ஜீரகம் தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். ஏற்கனவே தாளிக்கும் போது முழு ஜீரகம் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் ஜீரகம் தூள் போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஏற்கனவே உருளைக்கிழங்கு வெந்திருக்கு, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா மேஷம் ஆகணும் உருளைக்கிழங்கு. 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்து வில்லே போட்டு வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா மாவெல்லாம் வெள்ளையாக்கிட்டேன். மேமா போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம்.
பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். எடுத்து வச்சுக்குவோம். இன்னொன்று தேய்க்கிறேன். தேய்ச்சி எல்லா மாவையும் தேய்ச்சி நான் வந்து எண்ணெயில் சுடும்போது காமிக்கிறேன். ஆயில் சூடாகிடுச்சு. ஒரு பூரி போட்டாச்சு. பாருங்கள், நல்லா உப்பி வந்துருக்கு பாருங்கள். இன்னொன்று போட்டுருவோம். இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இதுவும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா உப்பி வந்துருக்கு பாருங்கள். இப்போ எல்லா பூரியும் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. எல்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா உப்பி இருக்கு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உருளைக்கிழங்கும் ரொம்ப ரொம்ப மேஷ் பண்ணி நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்கு. கிரேவி பத்துக்கு இருக்குது பாருங்கள். அப்படி தான் இருக்கணும். தொட்டு சாப்பிட வசதியாக இருக்கும். நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.